ஓம் அகத்தீசாய நமகன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
அகத்தியர் சித்தரே நமக. நான் தவத்தில் இருக்கும்போது கெங்கை ஆறு ஓடுற மாதிரி எனக்கு கண்ணில் காட்சி கண்டு.
கங்கை ஆறு ஓடிச்சா? எங்கே கீழே ஓடி ஓடி ஓடுதா? ஓடி போகிறது, கரபரண்டு ஓடுது.
ஆமாம்.
வேறு என்ன தெரிஞ்சது?
அதுதான் தெரிஞ்சது எனக்கு. வேறு
இதுதான் சபை, அதுதான் சபை, அவ்வளவுதான் சபை. ஆற்றல் கொண்ட பஞ்சபூதங்களின் ஒரு நிலையாய் சித்தன் தவம் இருந்த பாதாள கங்கா நதிநீரை கண்ட காட்சிதான் உயர் தவக்காட்சி என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது இங்கு மட்டும்தான் நிகழும். சித்தன் வார்த்தைக்கு வார்த்தை, வாய்க்கு வாய் உரைப்பான். எங்கும் இல்லாத இறை நிகழ்வுகள், இறை காட்சிகள் இங்கு கிடைக்கும் என்று அதன் ஊர்ஜிதம் இதுவென்று சான்றென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சபை நாடி வந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜையை உள்ளூர ஏற்று, சபையை ஏற்றுக்கொண்டு, சித்தனை ஏற்றுக்கொண்டு எங்கு வேண்டுமானாலும் எத்தகைய ஆலயங்களிலும் எத்தகைய பூவுலகில் இருக்கக்கூடிய நிலைகளிலெல்லாம் பணி செய்தும் வணங்கி நின்றும் வழிபாடுகள் மேற்கொண்டும் இருந்த பொழுதும் அன்னதான கர்ம கைங்கரியங்கள் எல்லாம் ஆற்றிய பொழுதும் அத்துணை புண்ணியங்களும் புண்ணியங்கள் தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சென்று செய்த தர்மங்கள், கண்ட வழிபாட்டு முறைகள், சென்ற வளநிலைகள் யாவும் புண்ணியம்தான். அப்புண்ணியமெல்லாம் எங்கு சென்றால் பலனளிக்கும் என்றால் அத்தகைய புண்ணியங்களெல்லாம் சேமிக்கப்படுகின்றது. எப்பொழுது அப்புண்ணியங்கள் எல்லாம் பணியாற்றும் எனில் தான் தன்னை சரண் கொள்கின்ற பொழுதுதான் அப்புண்ணியங்கள் எல்லாம் பணியாற்ற துவங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் சரண் கொள்ள வேண்டும், சரணடைய வேண்டும், தன்னை இழக்க வேண்டும், தன்னை அறிந்து தன்னை இழக்க வேண்டும். இழக்க வேண்டும் எனில் பிரபஞ்சத்தை விட்டு அகல வேண்டும் என்பது அல்ல. தன்னிடம் எதுவும் இல்லை, தன்னால் எதுவும் சாத்தியம் இல்லை என்று ஒருவன் தன்னை இறையிடம் இழக்கின்ற பொழுது அத்துணை புண்ணியங்களையும் பெறுகின்றான் என்ற அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே எத்தகைய தடங்களுக்கும் எத்தகைய நிலைகளுக்கும் சென்று பெறாத அத்தகைய சூட்சம காட்சிகள், இறை காட்சிகள் எல்லாம் இங்கு வந்து அமர்ந்த அத்தகைய ஒரு நொடி கணமதிலே பெறுகின்ற நிலை எதற்காகவெனில் அவள் உள்ளுக்குள் எதுவும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய எண்ணங்களும் எத்தகைய ஆராய்தல் நிலைகளும் ஆராய்ச்சிகளும், இவன் யார் அவன் யார், இத்தலம் எது அத்தலம் எது, இக்கோமாதா நிலை என்ன அந்நிலை என்ன, இவ்வாகன நிலை என்ன, இத்தகைய பகுதியின் நிலை என்ன, இங்கு இத்தகைய ஆற்றல் எவ்வாறு வந்தது என்ற ஆராய்தல் நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாமல் இவள் கண்ட ஒரு காட்சி சித்தனை மட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சபையில் ஆற்றல் இருக்கின்றது. இறை சித்தன் தான் உண்மையான வாழும் குரு. அவன் கூறுகின்ற வார்த்தைக்குள் தன்னை இழந்த நிலைக்காக பெற்ற அற்புத காட்சி என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றும் இல்லாத இடத்தில் தானே அத்துணையும் தஞ்சமடையும்.
ஆகையால் தான் அக்காட்சி நிலை புனித கங்கா நதிநீரின் அற்புத காட்சி நிலை தஞ்சமடைந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அக்கங்கா நதிநீரை கண்ணால் கண்ட காட்சி மட்டுமல்ல, அக்கங்கா நதிநீரின் புண்ணியத்தை பெற்று தன் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை அகழ்கின்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜையின் மூலமாகவும் இக்காட்சி மூலமாகவும் பெற்றுக்கொண்டாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நம.
உன் மனக்குறை, உன் இல்லக்குறை யாவும் இக்காட்சியின் மூலமாக தீரப்பட துவங்குகின்றது என்ற அகத்தியன் ஆசி வழங்கி எவ்வினாவும் வினை வினா அல்லாது செல்ல பார்த்து கொள்ளும் சபை உம்மை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நம. நீங்கள்.